ஹலோ காய்ஸ், சிஎஸ்கே கிட்ட இருந்து பிக் பிக் அப்டேட்டுங்க. ஒரு சூப்பரான பிளேயிங் லெவனை வந்து அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தாறு சீசனுக்கு சிஎஸ்கேன்னு செட் பண்ண போகிறாங்க. ஸோ அதில் முக்கியமான வீரர்கள் எல்லாருமே இடம் பிடிக்க போகிறாங்க. சும்மா தரமான ஒரு குவாலிட்டியான பிளேயிங் லெவனை செட் பண்ணியிருக்காங்க. என்ன தான் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சீசன் நமக்கு ஒரு வெற்றிகரமான சீசனாக இல்லைனா கூட பரவாயில்ல, இருபத்தாறு ஒரு அற்புதமான நெருப்பான சீசனாக இருக்கணும்னு சொல்லிட்டு சும்மா இளம் வீரர்களை இந்த ஸ்குவாடில் வந்து குவிச்சு குவி குவின்னு குவிச்சிருக்காங்க நம்ம சிஎஸ்கே. ஸோ இந்த ஒரு மூவை தாங்க நம்ம எல்லாருமே ஆவலோடு காத்துட்டு இருந்தோம். இந்த மூவ் தான் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ரசிகர்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அந்த ஒரு அற்புதமான மூவை வந்து இப்போ சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்குவாடில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபுல்லுமே யங்ஸ்டர்ஸ் மட்டும்தாங்க இருக்காங்க. வேறு மாதிரிங்க. இதில் ஒரே ஒரு பிளேயர் மட்டும்தாங்க சீனியரு. ஸோ அந்த பிளேயரும் வந்து பிளேயிங் லெவலில் இருக்காங்க அப்படின்னா அதுவும் கொஞ்சம் டவுட் தான். ஒருவேளை இந்த பிளேயிங் லெவல் வந்து எப்படி அப்படின்னா தல தோனி அவர்கள் ஓய்வை அறிவித்தார் அப்படின்னா கண்டிப்பாக இதுதாங்க கரெக்டான ஒரு பிளேயிங் லெவன், ஒரு பர்ஃபெக்டான ஒரு டீம் செட்டுன்றதை கூட நம்ம சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு தரமான பிளேயிங் லெவனை வந்து செட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பிளேயிங் லெவனில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே யங் வீரர் தான் இருக்காங்க. ஒரு சிலர் மட்டும்தான் எங்கள் சீனியர் வீரர் இருக்காங்களே தவிர மற்றபடி எல்லாருமே சும்மா இளம் சூறாவளி தான். ஸோ அசத்து அசத்துன்னு சும்மா நெருப்பான ஆட்டத்தை வந்து இந்த சீசனில் வந்து கண்டிப்பாக நமக்கு கொடுக்க போகிறாங்க. அதுக்காக எல்லாருமே ஆவலோட காத்துட்ருக்கலாம். ஸோ வாங்க இப்போ நம்ம அந்த ஸ்குவாடை வந்து பார்க்கலாம். அந்த ஸ்குவாடில் யார் யாரெல்லாம் இடம் பிடிச்சிருக்காங்க, யார் யாருக்கு எந்த மாதிரியான பொசிஷன் வந்து போடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே உடைய இளம் ஓப்பனிங் பேருங்க. சும்மா தாறுமாறாக இருக்குது, சும்மா வெறித்தனமாக இருக்குது, சும்மா நெருப்பாக இருக்குது. அடித்தா ஒவ்வொருத்தரும் சும்மா தெரிச்சு ஓடுவான்ற அளவுக்கு சும்மா குவாலிட்டியான ஒரு ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் தாங்க இப்போ இருக்குது. ஸோ யார் யார் ஓப்பனிங்காக களமிறக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மேத்தவையும் ஊர்வில் பட்டேலையும் தாங்க இந்த ஸ்குவாடில் வந்து ஓப்பனிங் வீரர்களாக களமிறக்க போகிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊர்வில் பட்டேலும் பவர் பிளேயர் சும்மா அக்ரெசிவான ஆட்டத்தை ஆடுறாருங்க. ஆயுஷ் மேத்தேவும் அக்ரெசிவான ஆட்டத்தை ஆடுறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து சும்மா தாறுமாறு அடித்தாங்க அப்படின்னா எந்த டீமுமே இந்த இடத்துல நிற்க மாட்டாங்க. சும்மா கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்தலாம். சும்மா வேறு மாதிரியான ஒரு ஹிட்டிங் எபிலிட்டி ரெண்டு பேர்கிட்டயுமே இருக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து அடித்தாங்கன்னா கண்டிப்பாக எல்லா டீமுமே சும்மா தாறுமாறு அடிக்கலாம். ஸோ அந்த ஒரு விஷயத்தை தான் இப்போ பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க தாங்க அடுத்து ஃப்யூச்சர் ஓப்பனிங் பார்ட்னராக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி நம்பிக்கை போயிட்டுருக்கு. ஸோ அதனால் ஊர்வில் பட்டேலையும் ஆயுஷ் மேத்தையும் ஓப்பனிங் ஆட வச்சுட்டு சும்மா தரமான ஒரு லைனப்பை செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பின்னாடி நம்ம சிஎஸ்கே கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் உள்ளே வந்தார்னா கண்டிப்பாக வேறு மாதிரி இருக்குங்க. ஸோ அவர் ஒன் டவுன் பொசிஷனில் ஒருவேளை அவருக்கு செட் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக அவர் என்ன பண்ணணும், அவருடைய பொசிஷனை டேரெக்டாக மாற்றி ஆகணும். அவர் வந்து ஓப்பனிங் ஆட வச்சுட்டு ஊர்வில் பட்டேலை வந்து பின்னாடி ஆட வச்சாங்கன்னா கண்டிப்பாக சூப்பராக இருக்குங்க. ஏன் அவர் வந்து இப்போ முன்னாடி போகாமல் பின்னாடி மிடில் ஆர்டரில் ஆடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியன் டீமில் வந்து ஓப்பனிங்க்கெல்லாம் ஆள் இருக்காங்க. ஸோ இப்போ நமக்கு தேவை மிடில் ஆர்டரில். ஸோ அந்த மிடில் ஆர்டரை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு தான் இப்போ வந்து அவர் கீழே இறங்கி இறங்கி ஆடிட்டு இருக்காருங்க. ஸோ அந்த ஒரு இன்டென்ட் மட்டும்தாங்க. ஸோ இந்தியன் டீமில் ஆடணும் அப்படின்ற நோக்கம் மட்டும்தான் அவர் வந்து கீழே ஆடுறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. ஸோ அவருடைய ரோலை என்றைக்குமே விட்டு கொடுக்காம அவர் அதே ரோலில் ஆடி இருந்தாருன்னா கண்டிப்பாக என்றைக்காச்சும் ஒரு நாள் இந்தியன் டீமில் அவருக்கு பெஸ்ட்டான வாய்ப்பை வந்து இருந்திருக்கும். ஸோ அதை ஏன் அவர் மிஸ் பண்ணார் அப்படின்னு தெரியல.
மிடில் ஆர்டர்லேயே ஆடினா கூட மிடில் ஆர்டர்லேயும் அவர் வந்து நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாலுமே வந்து இந்தியன் டீம் இன்னும் போகாமல் தான் இருக்கார். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சிஎஸ்கே கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் அவருடைய பொசிஷனை வந்து ஹோல்ட் பண்ணி அந்த பொசிஷனை அவர் ஆடினார்னா கண்டிப்பாக அவருக்கு ஃபியூச்சரில் இந்தியன் டீமில் ஒரு பெஸ்ட்டான பிளேஸ் அவருக்கு கண்டிப்பாக காத்துட்ருக்குங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து சக்ஸஸ் கிடைக்காதுங்க, கண்டிப்பாக ஃபெயிலியர் ஆகும். ஸோ அந்த டைமில் அவருக்கான வாய்ப்பு தேடி வரும்போது அவர் அந்த இடத்த யூஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ மிஸ் பண்ணிட்டாரு. இப்போ உள்ளே போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக அவரை யூஸ் பண்ணி உள்ளே போவாரா அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ கருண் நாயர் அந்த ஸ்குவாடில் வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏன் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னா அந்த மிடில் ஆர்டரில் கேட்டகரியில் செம்ம குவாலிட்டியான பிளேயருங்க, செம்மையாக ஆடிட்டு இருக்காருங்க. ஸோ அவரை டெல்லி கேபிட்டல்ஸ் ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா இந்த ஸ்குவாடில் அவர் எடுத்துகிட்டு வரதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. சிஎஸ்கே முடிஞ்ச அளவுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸான கேண்டிடேட்டை போகலாம். ஸோ எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் ஒரு சிலர் மட்டும் டீமில் ஒரு சீனியர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாருன்னா நல்லாயிருக்கும். ஸோ தலை தோனி அவர்கள் இடத்த ஃபில் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பாக இவருக்கு கூட இருக்கும். ஸோ அதனால தான் இவரை வந்து ஸ்குவாடில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக இவரும் ஒரு நல்ல குவாலிட்டியான பிளேயருங்க. டி டுவெண்ட்டி ஆகட்டும் எல்லா ஃபார்மேட்லையுமே அற்புதமாக அசத்தி வந்துட்டு இருக்காரு. கண்டிப்பாக இவரையும் வந்து உள்ளே எடுத்துகிட்டு வரணும். நல்லா இருக்குது இவருடைய கேமு. ஸோ இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே அவரோட எதிர்பார்த்து ஸோ ஒரு வெளிநாட்டு ஆல்ரவுண்டருங்க, சும்மா தரமான குவாலிட்டியான ஹிட்டிங் எபிலிட்டி, பவுலிங்லையும் செம்மையாக போடக்கூடிய ஒரு நல்ல வீரர் நமக்கு வேணும்னு நினச்சிட்டு இருந்தோம். ஸோ அதில் இந்த இடத்துல கேமரன் க்ரீனை வந்து உள்ளே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ செம்ம குவாலிட்டியான பிளேயருங்க. ஸோ இந்த சீசன் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சீசனில் அவர் ரிஜிஸ்டர் பண்ணுவார் ஐபிஎல் ஆக்ஷனுக்கு அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஏன்னா இப்போ ஏன்னா இன்ஜுரியில் வந்து அவதிப்பட்டு இருக்காருங்க. ஸோ அதனால் அவர் உள்ளே வருவார் அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறார் அப்படின்னு தெரியல. கண்டிப்பாக சீக்கிரமாக ரெக்கவர் ஆகி அவர் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஐபிஎல் சீசனில் எல்லோ ஜெர்சியில் ஸோ கண்டிப்பாக சிஎஸ்கேனிக்காக ப்ளே பண்ணுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை கண்டிப்பாக இருக்குது. கண்டிப்பாக ஆக்ஷனில் வந்து இவரை போகிறதுக்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக போவாங்க அப்படின்ற நம்பிக்கையும் இருக்குங்க. ஸோ என்ன பண்ண போகிறாங்க சிஎஸ்கே, என்ன பிளானில் இருக்காங்க அப்படின்றது பார்ப்போம். ஒருவேளை இவர் ஆக்ஷனில் எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா கரெக்டான பொசிஷனில் வந்து இவர் ஆட வைக்கலாம். பர்ஃபெக்டாக இந்த இடத்துல இருக்காருங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இளம் குட்டிச்சிங்கம் டெவில் பிரவேஸ், சிஎஸ்கேவின் தூண், சிஎஸ்கேவின் நம்பிக்கை நாயகன். அடுத்து ரெண்டு வருஷத்துக்கு சிஎஸ்கேன்னு இவரை வந்து சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு வருஷத்துக்கு இவரை யாராலையுமே அசைக்க முடியாது. கண்டினியூஸாக சிஎஸ்கேனில் தான் இருக்க போகிறாரு. ஸோ அதனால் நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ இவருடைய ஆட்டம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த சீசனே நம்ம பார்த்துருப்போம். அவருடைய ஹிட்டிங் எபிலிட்டி எப்படி அடிக்கிறாரு, சும்மா தாறு மாறு தக்காளி சோறு சும்மா தரமாக அடிக்கிறாரு. ஒவ்வொரு அடியும் சும்மா இடி மாதிரி இருக்குங்க. ஸோ இவர் அடித்து எல்லாருமே தெரிச்சு ஓடுனது மட்டும்தான் உண்டு. ஸோ இந்த சீசனும் அவருக்கு எல்லாரையுமே தெறிக்க வர ஒரு சீசனாக கண்டிப்பாக இருக்க போகுது. அதுக்காக நம்ம கண்டிப்பாக காத்துட்ருக்க போகிறோம். ஸோ இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சிவம் தூபே, சிஎஸ்கேவின் சிக்ஸர் மன்னன் ஆறுசாமி, சிவம் துபே, சிக்ஸர் துபேன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பெயர்களால் ரசிகர்களால் அன்போடு அழைக்கக்கூடிய நம்ம தரமான ஹிட்டர் சிவம் துபே அவர்கள் இந்த டைம் சிஎஸ்கேவில் ஒரு முக்கியமான ரோல் அவருக்கு இருக்குது. ஸோ கண்டிப்பாக அவரை யூஸ் பண்ணி இந்த சீசன் ஒரு அற்புதமான ஒரு தரமான இன்னிங்ஸை வந்து ஆடுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை கண்டிப்பாக இந்த சீசன் கொடுப்பார் அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ இந்தியன் டீமை பொறுத்த வரைக்கும் செம்மையாக ஆடிட்டு இருக்காரு. ஸோ அதே மாதிரி ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் இன்னும் அவருடைய பெஸ்ட்டான இன்னிங்ஸை வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குங்க. கண்டிப்பாக இந்த இடத்துல அவர் கரெக்டான பொசிஷனில் தான் இருக்கார். ஸோ நல்ல ஹிட்டிங் எபிலிட்டி இருக்குது, தரமாக ஹிட்டாருங்க. Ravindra Jadeja, so super star Thalapathy, சிஎஸ்கே ரசிகர்களால் அன்போடு அழைக்கக்கூடிய தளபதி அவர்கள். ஸோ இப்போ சிஎஸ்கேவிற்கு ஒரு முக்கியமான ரோலில் இருக்க போகிறாரு. சிஎஸ்கேவுடைய சீனியர் மோஸ்ட் சீனியர் வீரர் அப்படின்னு கூட சொல்லலாம். தல தோனி அவர்கள் ஒருவேளை இந்த ஐபிஎல் ப்ளே பண்ணாருன்னா கண்டிப்பாக இந்த ஸ்குவாடில் வந்து அவர் தான் இருக்க போகிறாரு. ஒரு சில மாற்றங்கள் வந்து இந்த ஸ்குவாட் வந்து டோட்டலி சேஞ்ச் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ ரவீந்திர ஜடேஜா அந்த இடத்துல கண்டிப்பாக முக்கியமான வீரராக இருக்கார். அனுசுல் காம்போஜ் சிஎஸ்கேவின் ஒரு நம்பிக்கை நாயக பவுலர். ஸோ நியூ பவுலரில் போடக்கூடிய தரமான பவுலர். ஸோ நல்லா இவர்கிட்ட இருந்து இன்னும் நிறைய விஷயங்களை வந்து கண்டிப்பாக இந்த சீசனில் நம்ம நியூ பாலில் கண்டிப்பாக நம்ம பார்க்க போகிறோம். அதுக்காக தான் அவளோட எல்லாருமே காத்துட்ருக்கோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நூர் அகமது. ஸோ நூர் அகமது தாங்க இந்த சீசன் ஒர்த்தான பிளேயர். அவருக்கு கொடுத்த அந்த பத்து கோடிக்கு ஒரு தரமான குவாலிட்டியான ஸ்பின்னரை வந்து இந்த சீசன் அவர் தான் கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட இருபத்தி நாலு விக்கெட்டுக்கு மேலே எடுத்தார். ஸோ இந்த சீசனில் ஸ்பின்னர் வந்து சிஎஸ்கேனிக்காக அதிக விக்கெட்கள் எடுத்த வீரர்களாக இந்த நூர் அகமது அவர்கள் இருக்கார். ஸோ கண்டிப்பாக நம்ம இவர்கிட்ட எதிர்பார்த்த பர்ஃபார்மன்ஸை காட்டிட்டாருங்க. அவருக்கு இந்த சீசனில் யாருக்கு வந்து அதிகமாக கொடுத்தது ஒர்த்து அப்படின்னா அவருக்கு கொடுத்தது ஒர்த்து, கண்டிப்பாக ஒர்த்தான விஷயம். நல்லா பண்ணியிருக்காரு, நல்ல ஒரு எபிலிட்டி இருக்குது, நல்ல குவாலிட்டி ஸ்பின்னிங் இருக்குது. ஸோ இந்த சீசனும் அவர்கிட்ட இருந்து இன்னும் நிறைய விஷயங்களை வந்து பார்க்க போகிறோம், நிறைய இன்னிங்ஸை வந்து பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக அவரும் ஒரு நல்ல குவாலிட்டியான பிளேயருங்க. இந்த ஸ்குவாடில் அவரும் முக்கியமான ஸ்பின்னராக இருக்கார். ஸோ அடுத்து நம்ம எல்லாரும் எதிர்பார்த்தா மதீஷா பத்திரனாங்க. ஸோ இவர் தாங்க ஒரு கேள்விக்குறியாக இருக்குது இந்த ஸ்குவாடில். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இவருடைய எக்ஸ்பென்சிவ் ரொம்ப ஓவராக போயிட்டுருக்கு. ஸோ அதனால் சிஎஸ்கே அவர் ரிலீஸ் பண்ண போகிறாங்களா, ரிட்டர்ன் பண்ண போகிறாங்களா, இல்லை வந்து ஒன் மோர் ஆப்ஷனை வந்து இவருக்கு கொடுக்க போகிறாங்களா, ஸோ இல்லை ரிலீஸ் பண்ணிவிட்டு அவரை வந்து ஆக்ஷனில் வந்து குறைந்த பட்ஜெட்டில் அவரை எடுக்கலாமா அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து போயிட்டுருக்கு. ஸோ எந்த மாதிரியான பிளானோட அவர் வர போகிறாங்க, என்ன பிளான் இருக்க போகுது அவங்கக்கிட்ட அப்படின்றத நம்ம கண்டிப்பாக பொறுத்து நம்ம பார்க்கலாம். ஸோ இவருக்கு அடுத்தபடியாக ஒரு left hand fast bowler Khaleel Ahmed அவர்கள் முன்ன சீசன் நல்லா போட்டாருங்க. கடைசி பாதையில் தான் அவருடைய எக்ஸ்பென்சிவ் ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக இவரும் இன்னும் நல்ல ஸ்ட்ரென்த்தாக வந்துட்டு அடுத்த சீசனில் ஒரு நல்ல பவுலிங்கை கொடுத்தாருன்னா கண்டிப்பாக சிஎஸ்கேவுடைய அந்த பவுலிங் யூனிட் இன்னும் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்க போகுது. ஸோ என்ன மாதிரியான பிளானோட வர போகிறாங்க அப்படின்றத பார்ப்போம். ஸோ ஒருவேளை எம்எஸ் தோனி அவர்கள் இந்த ஸ்குவாடில் இல்லை, அவர் ஐபிஎல் ரிட்டையர்மெண்ட் அறிவிக்க போகிறார் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஸ்குவாட் பர்ஃபெக்டான ஸ்குவாடாக இருக்குங்க. இதில் ஒரு சில மாற்றங்கள் இருக்க போகுது. ஒருவேளை தலை தோனி அவர்கள் மீண்டும் ஒன் மோர் சீசன் சொல்லி உள்ளே வந்தார்னா அவர் வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்குவாட்லேயும் இன்னும் பல விஷயங்கள் மாற்றம் நடக்க நடக்க போகுது. ஸோ இந்த ஸ்குவாடில் என்ன வேறு யாராச்சும் இருந்தால் நல்லா இருக்குமா, இல்லை வேறு யாராச்சும் புது வீரர்களை உள்ள கொண்டு வந்தால் நல்லா இருக்குமா அப்படின்றத பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.